ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். தனுர்தனிஷ்டா சம்பூதம் ஸ்ரீலோகாரிய பதாஸ்ருதம் வந்தே வரகுணாவாசம் வரஜாமாத்ருதேசிகம். திராவிடாம்நாய ஹிருதயம் குரு பர்வக்ரமாகதம் ரம்யஜாமாத்ருதேவேன தரிசிதம் கிருஷ்ணசூனுனா. ஸ்ரீ உவே கோயில் கோமட்டம் சுவாமியினுடைய தொண்ணூறாவது திருநக்ஷத்திர பூர்த்தியை முன்னிட்டு அவர் உகந்த ஆச்சாரியரான அழகிய மணவாள பெருமாள் நாயனாருடைய Thiruppavai வியாக்கியானத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் அழகிய மணவாள பெருமாள் நாயனாருடைய திருநக்ஷத்திரம் மார்கழியில் அவிட்டம். அதனாலே அவருடைய அருளிச்செயல் வியாக்கியானத்தை அதிலிருந்து சில விஷயங்களை இன்று நாம் அனுபவிப்பது பொருத்தமாக இருக்கிறது. திருப்பாவையிலே ஒன்பதாம் பாசுரம் தூமணி மாடத்து. நாயனாருடைய வியாக்கியானங்களிலே சில தனித்தன்மைகளை பார்க்கலாம். பூர்வாச்சாரியருடைய வியாக்கியானங்களை அடியுத்தி அப்படியே ஏற்றுக்கொண்டு அருளுவது, அதே போல அதற்கு விளக்கமாக சில யுக்திகளையும் புராண இதிகாச சரித்திரங்களிலிருந்து மேற்கோள்களையும் காட்டியருள்வர். பல இடங்களிலே சாஸ்திரார்த்தங்களையும் சம்பிரதாய அர்த்தங்களையும் அந்த அருளிச்செயல் பதங்களுக்கு ஏற்ப அனுகிரகித்தருள்வர். இதெல்லாம் அவருடைய தனித்தன்மை என்னே சொல்லலாம். மேலும் மிகவும் சிறப்பாக ஆழ்வார்களுடைய பாசுரங்களை கொண்டு வாக்கியங்களை அமைப்பது, இது ஆச்சாரிய ஹிருதயம் முதலான கிரந்தங்களிலே பார்க்கலாம். வியாக்கியானங்களிலேயும் அவ்வாறு இருக்கிறது. தனியாக அருளி செயல் ரகசியம் என்னும் சுவாமி அருளி செய்திருக்கிறார். இப்படி இவருடைய வியாக்கியானங்களிலே பல தனித்தன்மைகளை பார்க்கலாம். அதிலிருந்து இந்த பாசுர வியாக்கியானத்திலே, தூமணி மாடத்து பாசுர வியாக்கியானத்திலே சாஸ்திரார்த்தங்களை அருளி செய்துள்ளார், சம்பிரதாய அர்த்தங்களை அருளி செய்துள்ளார். அதே போல இதிகாச புராணங்களிலிருந்து மேற்கோள்களாக சரித்திரங்களையும் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்துக்கு இணங்க அருளி செய்திருக்கிறார். அதிலிருந்து சில விஷயங்களை இப்பொழுது அனுபவிக்கலாம். இந்த வியாக்கியானத்தின் தொடக்கத்திலேயே தூமணி மாடம் என்ன நிர்தோஷங்களான ரத்தனங்களாலே செய்த மாடம் என்று வாக்கியார்த்தம் அருளி செய்கிறார். பிறகு ஒரு ஐதிஹ்யத்தையும் காட்டி அருள்கிறார். ஆழ்வான் ஹிதாம்சத்துக்கு ஒரு வைஷ்ணவனுடைய கிரக யாத்திரையை அனுசந்திக்க அமையும் என்னார் போலே என்ன கூரத்தாழ்வான் அருளி செய்வராம். ஒருவருடைய ஹிதாம்சத்துக்கு ஹிதத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய கிரக யாத்திரையை அனுசந்தித்தாலே போரும் என்ன அருளி செய்வராம்.
கிரக யாத்திரை என்னால் அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய திருமாளிகையினுடைய அழகு என்றும் கொள்ளலாம், அல்லது அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் அவர் தினமும் தன்னுடைய திருமாளிகைகளிலே செய்யக்கூடிய காரியங்கள் தினச்சரியை என்றும் கொள்ளலாம். இங்கே vyakyanam த்திலே அழகானது காட்டப்படுகிறது. மாளிகையின் அழகு அனுபவிக்கிறார்கள் என்று பின்னாடி நாயனாரே அதை விவரிக்கிறார். இவர்களுடைய மாளிகையின் அழகை அனுபவிக்கிறார்கள் என்று. இங்கே தூமணி மாடமாக எழுப்பப்படக்கூடிய பெண்ணுடைய மாடம் தூமணி மாடமாக இருக்கிறதாம். தூய்மையான மணிகளாலே செய்யப்பட்ட மாடம். நம்மாழ்வாருடைய அருளிச் செயலிலே துவளில் மாமணி மாடம் என திருத்துளைவெளிமங்கலத்திலே எம்பெருமானுடைய மாடமானது துவளில் மாமணி மாடமாக இருக்கிறது என்று அருளி செய்திருக்கிறார். துவளில் மாமணி மாடம் என்று, துவள் என்னால் குற்றம், அது இல்லாத மணிகளாலே செய்யப்பட்ட மாடம் என்று. இந்த இரண்டு மாடங்களையும் ஒப்பு நோக்குகிறார் நாயனார். துவளில் மாமணி மாடம் என்று எடுத்து கழிக்க வேண்டா, அது ஜீவாத்மாவினுடைய அபகத பாப்மத்வாதிகளைப் போலே, இது பரமாத்மாவினுடைய அபகத பாத்மத்வாதிகளைப் போலே என்று அருளி செய்கிறார். அதாவது எம்பெருமானுடைய மாடம் துவளில் மாமணி மாடம், இந்த பாசுரத்தாலே எழுப்பப்படக்கூடிய பாகவதையினுடைய மாடம் தூமணி மாடம். என்ன வேறுபாடு என்னால், இந்த பாகவதனுடைய மாடம் இயற்கையிலேயே தூய்மையான மணிகளை கொண்டு ரத்தனங்களை கொண்டு செய்யப்பட்டது. எம்பெருமான் கண்ணன் அவன் சில ரத்தனங்களை வைத்துள்ளானாம். அதிலே சிறந்த ரத்தனங்களை எடுத்து இந்த பாகவதைக்கு மாளிகை கட்டி கொடுத்திருக்கிறான். அதிலிருந்து கழிந்த சில ரத்தனங்கள் அவர்களிலே உள்ள தோஷங்களை நீக்கி எம்பெருமான் அவனுக்கு மாளிகை சமைத்துக் கொண்டான் என்று காட்டப்படுகிறது. ஆக இயற்கையிலேயே தூய்மையாக உள்ள ரத்தனங்களாலே செய்யப்பட்ட மாடம் அவளுடையது. இங்கே துவளில் மாமடி மாடம் என்று எடுத்து கழிக்க எடுத்து கழிக்க கழித்து அப்படிப்பட்ட ரத்தனங்களாலே செய்யப்பட்ட மாடம் இங்கே இருக்கிறது. நம்மாழ்வாராலே அருளி செய்யப்பட்டது என்ன. இது எதை குறிக்கிறது என்னால், ஜீவாத்மாவினுடைய அபகத பாப்மத்வாதிகளைப் போலே, இது பரமாத்மாவினுடைய அபகத பாத்மத்வாதிகளைப் போலே. அபகத பாப்மா என்னால் போக்கப்பட்ட பாபத்தை உடையவன். அதாவது அபகத பாப்மா என்னால் போக்கப்பட்ட பாபம். இது ஜீவாத்மாவுக்கும் சொல்லலாம், பரமாத்மாவுக்கும் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. எம்பெருமானுக்கு இந்த பாபமே ஒட்டாது என்று காட்டப்படுகிறது. ஆனால் ஜீவாத்மாவுக்கு பாபம் ஒட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஜீவாத்மா சரீர சம்பந்தத்தை எடுத்தவுடனே அவனுக்கு பாபமானது தீண்டப்படுகிறது. அதனாலே மழுங்கடிக்கப்பட்ட ஞானத்தை உடையவனாக இந்த ஜீவாத்மா இருக்கிறான்.
ஒரு ரத்னம் இருக்கிறது, அது சேற்றிலே மூழ்கி இருந்தால் அதனுடைய ஒளியானது வெளியே பிரகாசிக்காது. அதை போல இந்த ஜீவாத்மா இந்த உடலுக்குள்ளே புகுந்து பிரகாசிக்காதவனாக இருக்கிறான், பிரகாசம் இல்லாதவனாக இருக்கிறான். இந்த அபகத பாப்பா முதலான எட்டு குணங்கள் அவனுக்கு பிரகாசிக்க மாட்டாது ஒரு உடலிலே இருக்கும் பொழுது என்று காட்டப்படுகிறது. இதை எம்பெருமான் விஷயத்திலே பார்த்தால் அவன் ஹேய பிரதிபட்டன் என்ன, ஹேய குணங்கள் அவனிடத்தில் அண்டவே முடியாது, அதற்கு எதிர்த்தட்டாக இருக்கக்கூடியவன் என்ன. மேலும் இவ்விஷயத்தை விளக்குகிறார் நாயனார். அபகத பாப்பத்வாதிகள் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உண்டாயிருக்கச் செய்தே ஹேய சம்பந்த அருகமாயிரே இவன் வடிவு இருப்பது. இங்கே இவன் என்பது ஜீவாத்மா. இருவருக்குமே இந்த அபகத பாப்பா முதலானவை எட்டு கல்யாண குணங்களும் ஒக்க இருக்கக்கூடியதுதான். ஆனாலும் இந்த ஜீவாத்மாவுக்கு ஹேய சம்பந்தம் வாய்க்கும்படியாக இருக்கிறது. எம்பெருமான் ஹேய பிரதிபடனாகையாலே அனர்ஹமாயே இருக்கும் அவன். இவ்வூரில் கழித்த ரத்தினங்கள் கொண்டு போலே காணும் திருத்தொள்ளவிளை மங்கலத்திலே மாளிகைகள் செய்தது. இன்னும் மேலும் விவரித்து ராஜாக்கள் அந்தப்புறத்தில் கழிந்த கழித்தவை கொண்டிரே தங்களுக்கு மாளிகைகள் செய்வதுன்னு விளக்குகிறார். அதாவது ராஜாக்கள்லாம் பொதுவா இருக்கிறதுலே சிறந்த ரத்னங்களை கொண்டு ராணிகளுக்கு மாளிகைகள்லாம் சமைத்து கொடுப்பார்களாம். அதிலே கழிந்த சில ரத்னங்களை கொண்டு தங்களுக்கு மாளிகைகள் செய்து கொள்வார்கள் என்று. அதே போல எம்பெருமானும் செய்து கொண்டான் என்று இவ்விஷயத்தை காட்டுகிறார். விஷயங்களை விளக்கும் பொழுது சாஸ்திரார்த்தத்தையும் காட்டியருள்கிறார். அங்கு பிரத்வம்சாபாவம், இங்கு பிராக் அபாவம் என்று. தார்க்கிகர்கள் அபாவம் என்று ஒரு பதார்த்தத்தை ஒத்துக்கொண்டுள்ளார்கள். ஏழு பதார்த்தங்களை ஒத்துக்கொள்கிறார்கள். அதிலே ஏழாவதாக அபாவம் என்று ஒரு பதார்த்தம். அதை பிறகு நான்காக பிரிக்கிறார்கள். பிராகபாவம், பிரத்வம்சாபாவம், அத்தியந்தாபாவம், அந்யோன்யாபாவம் என்று. இதிலே பிராகபாவம் என்னால் முன்னாடி இல்லாமல் இருப்பது, அது பிராகபாவம், முன்னாடி இல்லை. பிரத்வம்சாபாவம்னா முன்னாடி இருந்து அது உடைந்தது, அதனாலே இப்பொழுது இல்லை என்று அர்த்தம். இதை இங்கே கையாள்கிறார் நாயனார். அங்கு பிரத்வம்சாபாவம் இன்னும் ஜீவாத்மா அவனுக்கு ஒரு காலத்திலே தோஷமானது இருந்தது, அது கழிந்தது என்று இது முக்தர்களுடைய நிலையிலே நாம் பார்க்கலாம். ஒரு ஜீவாத்மா சம்சாரத்திலே அகப்பட்டு பிறகு எம்பெருமானுடைய அருளினாலே எம்பெருமானையே அடைகிறது, பரமத்தை அடைகிறது. அப்பொழுது அந்த பாபமானது கழிந்து விட்டது. ஆனால் முன்னாடி அந்த பாபங்கள் இந்த ஜீவாத்மாவோடு இருந்தன, ஜீவாத்மாவுக்கு இருந்தன.
ஆக இருந்து கழிந்தது. ஆனால் எம்பெருமானுக்கு அப்படி கிடையாது. பிராகபாவம் என்று முன்பே கிடையாது. சரி, முன்பே கிடையாதுன்னா இனிமே வர வாய்ப்பு இருக்கான்னா இனிமேவும் கிடையாது, முன்னாடியே கிடையாதுன்னு வைத்துக் கொள்ள வேண்டும். பிராகப்பிய பாவகா என்று இது ஈட்டிலே அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்று முதல் திருவாய்மொழியிலே முதல் பாசுர வியாக்கியானத்திலே அருமதங்களிலே காட்டப்பட்டுள்ளது. பிராகபிய பாவகா பிராகபாவகா என்று கொள்ள வேணும் என்னும் இது அத்தியந்தா பாவத்தோடு சேரும் என்னும் அரும்பதங்களிலே காட்டப்பட்டுள்ளது. இவ்விஷயங்களை எடுத்து ஆள்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். கோயில் கோமட்டம் சுவாமி இவ்விடத்திலே காலக்ஷேபம் செய்யும் பொழுது சாதிக்கும் பொழுது பல மேற்கோள்களை எடுத்து காட்டுவார். இதே மாதிரியான பங்கிகள் எந்தெந்த இடங்களிலே வருகின்றனா என்று அமலமான் அமலனாதிபிரான் வியாக்கியானத்திலே அழகியமணவாள பெருமாள் நாயனார் அமலன் என்கிற இடத்திலே இவ்விஷயங்களை காட்டி அருள்கிறார் என்னும், அதே போல இந்த அபகத பாப்மா என்கிற விஷயத்தை நன்றாக தனித்வயம் என்கிற ரகசியத்திலே பிள்ளலோகாச்சாரியர் காட்டி அருளியிருக்கிறார் என்று இவ்விஷயங்களை எல்லாம் சேர்த்து அருளி செய்வர். இந்த அபகத பாப்மா முதலான குணங்கள் எட்டு குணங்கள், இது குணாஷ்டகம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஸ்ரீராமாயணத்திலேயும் அப்பிரமேயச என்கிற ஸ்லோகத்திலே அந்த எட்டு குணங்கள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றன என்னும் மேலும் கோமட்டம் சுவாமி சாதிப்பார். இப்படி கோமட்டம் சுவாமி ஒரு ஸ்லோகம்னு எடுத்துக்கொண்டால் ஒரு புராண ஸ்லோகமோ இதிகாச ஸ்லோகமோ இதே மாதிரியான பிரமாணங்கள் வியாக்கியானங்களில் வரும். அது எங்கெங்கெல்லாம் இதே மாதிரியான பிரமாணங்களை இதே பிரமாணத்தை எடுத்து ஆச்சாரியர்கள் வியாக்கியானங்களில் அருளி செய்துள்ளார்கள் என்பதை நல்ல தாரண சக்தியோட தெரிவிக்கக்கூடியவர். எல்லாவற்றையும் நினைவிலே கொண்டு இதே மாதிரியான இதே ஸ்லோகத்தை இவ்வவ்விடங்களிலே வியாக்கியானங்களிலே பெரியவாச்சான்பிள்ளையோ நம்மளையோ சாதித்திருக்கிறார்கள் என்று காலக்ஷேபத்திலே தெரிவிப்பர். மேலும் நாயனார் ரசமாக மாடமாளிகை சூழ் மதுரை பதினாடி உகந்தருளின நிலமெல்லாம் ஒடி ஒரு குடியிருப்புண்டு இவளுக்கு மாலாகாரரகம் தன்னதிரே என்று அருளி செய்திருக்கிறார் ரசமாக. அதாவது ஆண்டாள் நாய்ச்சியார் நாய்ச்சியார் திருமொழியிலே மாட மாளிகை சூழ் மதுரை பதினாடி என எம்பெருமான் வடமதுரைக்கு எழுந்தருள்கிறான். எழுந்தருளும் பொழுது நாச்சியார் திருமாளிகை எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்டுக்கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டாள் ஆசைப்படுகிறாள். ஆண்டாள் நாச்சியார் இருப்பதோ ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. ஆனால் இங்கே வடமதுரையிலே அவருக்கு ஒரு கிரகம் இருக்கிறதா என கேட்டுக்கொண்டு அங்கே ஒரு மாலாக்காரர் இருந்திருக்கிறார் மதுரையிலே, கிருஷ்ணாவதார காலத்திலே இருந்தார் என்று பார்க்கிறோம். எம்பெருமான் அவரிடத்திலே சென்று, எம்பெருமானும் பலராமனுமாக சென்று மாலைகளை வாங்கி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம்.
அந்த ஸ்லோகத்தையும் எடுத்து அருளி செய்கிறார். பிரசாத பரமௌ நாதௌ என்ன, உபயவிபூதி யுக்தனாகையாலே ஐஸ்வர்யம் விஞ்சி இருக்கும், அத்தையும் மேலிடும்படியாயிருக்கும் தன்னழி என்ன. இப்போ ஆண்டாளுக்கு மதுரையிலேயும் ஒரு இல்லம் இருக்கிறதாம். ஏனால் அங்கே மாலாக்காரர் இருந்தார். இவர்கள் ஆண்டாள் நாச்சியாருடைய தகப்பனாரும் ஒரு மாலாக்காரர். வடபெருங்கோயிலுடையானுக்கு மாலைகளை கட்டி சமைத்து கைங்கரியம் செய்து வந்தவர் என்று பார்க்கிறோம். அதனாலே அவரும் ஒரு மாலாக்காரர், நாய்ச்சியாருடைய தந்தையும் ஒரு மாலாக்காரர். அதனாலே அந்த மாலாக்காரர் கிரகம் இவ்வளவுதான். அப்படி அணுகாரு அனுகரித்து அருளி செய்கிறாள் நாய்ச்சியார். ஆக அந்த ஸ்லோகத்தையும் எடுத்து அதற்கு சுருக்கமான ஒரு vyakyanam த்தையும் அருளி செய்கிறார். பிரசாத பரமௌ நாதௌ என்று அந்த மாலாக்காரன் தெரிவிக்கிறானாம், என்ன அருள் என்ன அருள், என்னுடைய வீடானது ஏதோ ஒரு குறுக்கு சந்தில் இருக்கு, இதை தேடி இவர்கள்லாம் வந்திருக்கிறார்களே என்று தெரிவிக்கிறான். உபய விபூதி யுக்தனாகையாலே ஐஸ்வர்யம் மிஞ்சி இருக்கும். எம்பெருமானுக்கு மேன்மை எப்பொழுதும் இருக்கும். உபய விபூதி யுக்தன், உபய விபூதிக்கும் நாத்தனாக இருக்கக்கூடியவன். அத்தையும் மேலிடும்படியாயிருக்கும் தணலி, எம்பெருமானுடைய கிருபை இருக்கே அது அந்த பரத்துவத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்று காட்டியருள்கிறார். ஆசிரியம் அதுவாகையாலே கழிக்க ஒண்ணாமல் கிடக்கிறது நாதத்துவம் என்ன. எம்பெருமான்கிட்ட அங்க பரத்துவம் எதனால இருக்குன்னா அது அப்படியே ஒட்டின்னு இருக்கு, அதை கழிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு எம்பெருமான் ஆசிரியம், அதனால அதை கழிக்க முடியாது. அது அப்படியே ஒட்டின்னு இருந்தாலும் மேலிடுவது எதிர்னா தன்னழின்னு கிருபைதான் மேலிட்டு இருக்கும் என கோயில் கோமட்டம் சுவாமி இந்த ஸ்லோகத்தை வீடுமின் முத்தமும் என்கிற பதிகத்தினுடைய ஈட்டு வியாக்கியானத்திலே பற்றிலன் ஈசனும் என்கிற பாசுர வியாக்கியானத்திலே விளக்கமாக நம்பிள்ளை அருளி செய்கிறார் என்னும் அதனுடைய அரும்பதங்கத்திலே நன்றாக விளக்கப்பட்டுள்ளது என்று காலக்ஷேபத்திலே சாதிக்கிறார். பிரசாத பரமௌ நாதௌ என்று அங்கே பதங்கள், பிரசாதம் என்று கிருபை, நாதௌ என்று எம்பெருமானுடைய மேன்மை. இது இருந்தாலும் பிரசாதம் தான் அதிகமாக இருக்கிறது, பரமௌ என்று பிரசாதம் அதிகமாக இருக்கிறது என்று காட்டப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்தில். அடுத்து மணிக்கதவம் தாழ்திறவாய் என்கிற விடத்திலே பெரியவாச்சான் பிள்ளை தம்முடைய வியாக்கியானத்திலே நீங்களே திறந்து கொண்டு புகுருங்கோள் என்ன மாணிக்கங்களின் ஒளியாலே தாழ் தெரிகிறதில்லை நீயே திறவாய் என்கிறார்கள் என்று இருக்கிறது. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பெண்பிள்ளை நீங்களே கதவை திறந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்ல அதற்கு வெளியே எழுப்பக்கூடிய பெண்கள் தெரிவிக்கிறார்களாம், உன்னுடைய வீடானது மாணிக்கத்தாலே செய்யப்பட்டிருக்கு, கதவுமும் மணிக்கதவுமாக இருக்கு, அதனால அந்த ஒளியாலே எங்களுக்கு எது தாழ்பால் என்று தெரியவில்லை, நீயே திறவாய் என்கிறார்கள் என்று இவ்வளவு இருக்கிறது. இது நன்றாக ஒரு மகாபாரத நிகழ்ச்சியோடு மேற் ஒப்பு நோக்கி மேற்கோளாக எடுத்து நாயனார் அருளி செய்கிறார்.
மணிமாட மாளிகையாகையாலும் மாணிக்க கதவாகையாலும் சுவருக்கும் கதவுக்கும் வாசி தெரிகிறதில்லை. தேசிகரே திறக்க வேண்டும், நீயே திறவாய் என்கிறார்கள். இவர்கள்தான் திறந்து நின்றாலும் சிலர் புகுற விடவல்லது புகுறார்கள் காணும். மேலும் துரியோதனன் நீருக்கும் ஸ்படிக மண்டபத்துக்கும் வாசி எறியாதே தடுமாற திரௌபதி சிரித்தார் போலே மைத்துனமை கொண்டாடி சிரிக்க ஒண்ணாது என்று அருளி செய்கிறார். அதாவது அங்க கதவும் மாணிக்கத்தால் செய்யப்பட்டிருக்கு, அதே போல சுவரும் மாணிக்கத்தாலே செய்யப்பட்டிருக்கு. அதனால எது கதவு எது சுவருனே தெரியாமல் நாங்கள் தடுமாறிக்கொண்டிருப்போம். அப்பொழுது துரியோதனன் ஒரு சமயத்திலே நீருக்கும் ஸ்படிக மண்டபத்துக்கும் வேறுபாடு தெரியாமல் தடுமாறினானே, அப்பொழுது திரௌபதி சிரித்தாளே, அதை போல நீ கொண்டாடி சிரிக்கக்கூடாது என்று ஒரு நிகழ்ச்சியை எடுத்து காட்டுகிறார். அதாவது மகாபாரதத்திலே துரியோதனன் பாண்டவர்களுடைய திருமாளிகை பார்ப்பதற்காக வருகிறான். அதுவும் ஆச்சரியமாக அந்த திருமாளிகை இருக்கிறது. சில இடங்கள்ல நீர் போல இருக்காம், ஆனால் அது ஸ்படிகக்கல். அதனாலே நீரிலே கால் வைப்பது போல ஜாகிரதையாக வைக்கிறான், ஆனால் அது தரையாக இருக்கு. இன்னொரு இடத்திலே தரை போல இருக்கு, காலை வைத்தால் அது நீராக இருக்கு, அங்கே விழுந்து விட்டான் என காட்டப்படுகிறது. அப்பொழுது மாடத்திலிருந்து திரௌபதி சிரித்தாள் என்று அங்கே சரித்திரம். அதை மேற்கோளாக எடுத்து ரசமாக காட்டியருள்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். இப்படி வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எழுப்ப உள்ளே இருக்கக்கூடியவள் கதவு திறக்காமே இருக்கிறாளேன்னு இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணுடைய தாயாரானவள் சில வார்த்தைகள் தெரிவிக்கிறாளாம். இப்படி நீ பேசாதே உறங்கலாமா, இவர்களை துடிக்க விட்டுவிட்டு நீ இப்படி உறங்கலாமா என்று கேட்க, உடனே மாமீர் அவளை எழுப்பீரோ என்று வெளியே இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அங்கே vyakyanam த்திலே அவள் திருத்தாயார் என்று சம்பந்தி சம்பந்திகளும் இவர்களுக்கு உத்தேசியராய் இருக்கிறபடி என்று அருளி செய்கிறார். உள்ளே இருக்கக்கூடியவள் பாகவத்தை, இந்த பெண்களுக்கு அவள் உத்தேசியம். அவளுடைய திருத்தாயாராகையாலே திருத்தாயாரும் இவர்களுக்கு உத்தேசியமாம். சம்பந்தி சம்பந்திகளும் இவள் இவர்களுக்கு உத்தேசராய் இருக்கிறபடி. உள்ளு கிடக்கிறவள் உகப்பு தாயார் அளவும் சென்றபடி. அதாவது இவளுடைய உகப்பானது, இந்த பெண்ணிடத்திலே உகப்பு இருக்கு, அது தாயார் அளவும் செல்லுகிறது. மேலும் சில பாசுரங்களை மேற்கோளாக அருளி செய்கிறார் நாயனார். அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான் என்னும் தொண்டர் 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 தொண்டன் என்னும் சொன்னபடியே. அதாவது இந்த பாசுரங்களை பார்த்தால் அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான் என்று திருமங்கை ஆழ்வார் அருளி செய்கிறார். எம்பெருமானுடைய அடியவர்கள், எம்பெருமானுடைய திருவடியே எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த சுவாமியான எம்பெருமானையே சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள், அவர்களுடைய அடியவன் என்று தம்மை அருள் செய்கிறார் திருமங்கையாழ்வார். இதே போல தொண்டர் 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 தொண்டன் என்று நம்மாழ்வாரும் அருள் செய்கிறார். இப்படி சரமாவதியிலே இருக்கக்கூடிய தொண்டன் நான் என்று அருள் செய்கிறார். இது வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் இந்த திருத்தாயாரை நினைப்பது அப்படி. இதை உள்ளிருக்கவள், உள்ளே இருக்கக்கூடியவள் அவள் தன்னுடைய தாயாரை எவ்வாறு நினைக்கிறாள் என்பதற்கு ஒரு பாசுரம் மேற்கோளாக அருளி செய்கிறார். அன்னையும் அத்தனும் என்றிரே இவளிருப்பது என. இதுவும் திருமங்கையாழ்வாருடைய பாசுரம், கள்வன்கொள் என்கிற பதிகத்திலே வரக்கூடியது. அன்னையும் அத்தனும் என்று அடியோமுக்கு இறங்கித் திழல் என்று திருத்தாயாருடைய பாசுரமாக செல்கிறது. பரகால நாயகி அவளை எம்பெருமான் அழைத்து கொண்டு சென்று விட்டான் திருவாளி நகராளன். அப்பொழுது இந்த பெண் என்னை இப்படி விட்டு விட்டு போய் விட்டாளே என்று திருத்தாயார் பாசுரமாக அமைந்திருக்கிறது இது. அதிலே திருத்தாயார் தெரிவிக்கிறாளாம், எங்களை என்ன நினைச்சிருக்கலாம், அன்னையும் அத்தனும் என்று நினைத்து எங்களிடத்துல ஒரு வார்த்தை சொல்லி சொல்லக்கூடாதா? சொல்லி இருந்தால் நாங்களும் கூட வந்திருப்போமே. இவள் எப்படி எண்ணியிருக்கிறாள் என்னால், எங்களை தாய் தமப்பன் என்று எண்ணியிருக்கிறாள். ஆனால் நாங்களோ அவளுக்கு பரதந்திரப்பட்டவர்கள் என்பதை அவள் அறிய மாட்டாள் என்ன. இந்த பெண் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாள் என்னால், பிதரம் மாதரம் தாரான் என்று சொந்தங்களையெல்லாம் விட்டு விட்ட சொந்தங்களெல்லாம் எம்பெருமானே என்று எண்ணி அவனோடு சென்றிருக்கிறாள். ஆனால் இவர்கள் உண்மையாக தாய் தந்தையர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, அந்த பெண்ணுக்கு பரதந்திரையாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்ன எங்களுடைய நினைவு என்ன இங்கே பாசுரம். ஆக இங்கே உள்ளிருக்கக்கூடிய எழுப்பப்படக்கூடிய பெண் தன்னுடைய தாய் தந்தையரை இவ்வாறு எண்ணியிருக்கிறாள். அன்னையும் அத்தனம் என்ன எப்படி பரகால நாயகி எண்ணினாலோ அதை போல அவர்களை விடவேணும் என்று இந்த பெண்ணும் எண்ணியிருக்கிறாள் என்ன நிலையெல்லாம் இவர்களுடைய நிலையை ஆச்சரியமாக பாசுரங்களை கொண்டே அருள் செய்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். ஆக எப்படி தர்க்கசாஸ்திரத்திலிருந்து சில விஷயங்களை நாயனார் கையாண்டார் என்னும், அதே போல இதிகாச புராணங்களிலிருந்து நிகழ்ச்சிகளை மேற்கோளாக நாயனார் காட்டியிருக்கிறார் என்னும், அதே போல ஆழ்வார்களுடைய அருளிச் செயலை கொண்டே உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணுடைய நிலையும் வெளியே எழுப்பவர்களுடைய எழுப்புபவர்களுடைய நிலையையும் நாயனார் காட்டியிருக்கிறார் என்பதை ஒருவாறு அனுபவித்தோம். மன்னிய சீர் மதிலரங்கம் மகிழ வந்தோன் வாழியே, மார்கழியில் அவிட்டத்தில் வந்த வள்ளல் வாழியே, மின்னு புகழ் ஆரியமணம் மொழிந்தருள்வோன் வாழியே, மேன்மைமிகு Thiruppavai விரித்துரைத்தான் வாழியே, தென்னுரையில் உலகாரியன் திருவடியோன் வாழியே, ஸ்ரீ கிருஷ்ணபாதகுரு செல்வமைந்தன் வாழியே, அன்னபுகழ் முடும்பை நம்பிக் கண்புடையோன் வாழியே, அழகிய மணவாளன் தன் அடியிணைகள் வாழியே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.